அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வீடியோவில் ஒருத்தர் வந்து கருத்தில் கேட்டிருந்தாரு, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகையில் வந்து வேல்மாறல் படிக்கலாமா அப்படின்னு. கண்டிப்பாக வேல்மாறலை வந்து நீங்கள் எந்த நாள் வேணாலும் படிக்கலாம். வேல்மாறல்ங்கிறது ஒரு மகா மந்திரம். அதை நீங்கள் 48 நாள் கணக்கு வச்சு படிக்கிறவங்க தான் படிக்கணும். அதை எப்படி படிக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு 3 நாள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் படிக்கலாம். அந்த படிக்கிற அன்னைக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஒரு பெரிய காரியங்களுக்கு நீங்கள் போகக்கூடாது அதை படிக்கிற அன்னைக்கு. மற்ற நாளில் நீங்கள் சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய், வெள்ளி அனைத்து நாளுமே படிக்கலாம். எந்த தவறுமே கிடையாது. முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு நாள் கால் கெடுவே கிடையாது. நீங்கள் எல்லா நாளுமே படிக்கலாம். இந்த வேல் மாறல் வந்து நம்ம எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேல் மாறலை ஆரம்பிக்கும் போது இந்த விநாயகர் ஸ்துதியோட வந்து விட்டுருவாங்க. ஆனால் இங்கே பாருங்க, இந்த இடத்துல போட்டிருக்குது பாருங்க, சஸ்திரபந்தம் வந்து நம்ம படிக்கணும். இந்த சஸ்திரபந்தம் நம்ம ஏன் படிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஓம் வாழ வேதாந்தவ வாஷம்போ கந்தன்பா மாலே பூனே மதிர மால்வளர்த்தே ஷாலாவ மாபாஷம் போக மதிதேசர் மாபூதம் வா பதந்த வேலவா அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்க படிக்கும்போது தொழிலில் முன்னேற்றத்தை கொடுப்பாரு. மற்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுல நல்ல முன்னேற்றத்துல நீங்க முன்னுக்கு வந்துருவீங்க. அதனால இந்த சஸ்திர மந்திரத்தை பாம்பன் சுவாமிகள் அருளியதை படிங்க. இப்ப வேல் மாறலை நீங்க உள்ள போய் படிக்கும்போது பாத்தீங்கன்னா, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு 6 தடவை வரும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா 20 தடவை திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே அப்படிங்கிறத 20 தடவை படிக்கணும். முடிக்கும் போது 20 தடவை படிக்கணும். உள்ள வந்து நீங்க 64 தடவை படிச்சிருப்பீங்க. எக்ஸ்ட்ரா மறுபடியும் ஒரு 4 வரி அதுல வந்திருக்கு. அந்த வரி நீங்க படிச்சு கூட்டி பார்த்தீங்கன்னா 108 வந்திருக்கு மந்திரம். அதனாலதான் இது மகா மந்திரம்னு வள்ளிவள சச்சிதானந்த சுவாமிகள் அருளியது. இதை படிங்க, வாழ்க்கையில எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கும். மறுபடியும் சொல்றேன், இதுக்கு வந்து நாள் கால் கெடுவெல்லாம் எதுவுமே கிடையாது. இதை வந்து நாள் கால் வச்சு படிக்கிறவங்க எதுக்கு படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உடல் நிலை சரியில்லை, ஒரு கேன்சரை குணப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த வேல்மாறலுக்கு உண்டு. அதனால இந்த 48 நாள் உடல் உபாதையில் இருக்கிறவங்க 48 நாள் இந்த வேல்மாறலை படிங்க. அதிலிருந்து முருகப்பெருமான் உங்களை நிவர்த்தி செய்து விடுவார். அடுத்தது வந்து முருகப்பெருமானை நான் கனவுல பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க 48 நாள் வேல்மாறலை உள்ளன்போட படிங்க, முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி தருவார். அடுத்தது வந்து அடியேன் வந்து நான் நிறைய அந்த வேல்மாறலை வந்து 48 நாள் படித்து முருகப்பெருமானை நான் கனவுல பார்த்துருக்கிறேன், நினைவுலையும் நான் பார்த்துருக்கிற முருகப்பெருமானை. அந்த அளத்துக்கு நீங்கள் உள்ளன்போட முருகனை கும்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு காட்சி தருவார்.
இந்த வேல் மாறல் மகா மந்திரத்தை வந்து உலகமெல்லாம் இப்போ பரவி எல்லாருமே படிச்சுட்டு இருக்கிறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உலகமெங்கும் உள்ள முருகர் பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். எல்லாரும் முருகப்பெருமானை படிங்க. கஷ்டத்தை கொடுக்குறாரேன்னு கவலைப்படாதீங்க. முருகப்பெருமான் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் உங்களை கைதூக்கி மேலே விட்டுருவாரு. கஷ்டங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறக்காகத்தான் முருகப்பெருமான் நம்மளுக்கு இந்த மாதிரி கஷ்டங்களை கொடுக்குறாரு. அதனால வேல் மாறலை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் படிக்கலாம். அது இப்போ தான் படிக்கணும் அப்போ தான் படிக்கணும்னெல்லாம் கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் வேல் மாறலை படிக்கலாம். ஆனால் நான்வெஜ்ஜையும் மற்ற இப்போ ஒரு பெரிய காரியங்களுக்கு நம்ம போகிறதை வந்து நம்ம தவிர்த்துக்கணும். மற்றபடி நீங்கள் எப்போ வேணாலும் வேல்மாறலை படிக்கலாம். எந்த தவறும் இல்லை, படிங்க. முருகப்பெருமானுடைய திருவருளும் என் தாய் அங்காள பரமேஸ்வரனுடைய திருவருளும் அனைவருக்கும் கிடைக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.